Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒரு நாள் அக்பர் பாதுஷா பீர்பாலிடம், உங்கள் மதத்தில் ராமர் வருகிறார், ஒரு கிருஷ்ணர் வருகிறார், ஒரு புத்தர் வருகிறார், ஒரு மகாவீர் வருகிறார். இவர்களை எல்லாம் நீங்கள் அவதார புருஷர்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் எல்லாம் பக்தர்களை காப்பதற்காக இறங்கி வருகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். ஒரு சின்ன வேலையை செய்வதற்கு கடவுள் ஏன் நேரடியாக வர வேண்டும்? தேவர்களையோ தேவதைகளையோ அனுப்பி அந்த வேலையை செய்துவிட்டு வா என்று அனுப்பியிருக்கலாமே. எனக்கு இது புரியவில்லை என்று சொல்வார். அப்போது பீர்பால் அதற்கான பதிலை சொல்லவில்லை. அமைதியாக இருந்துவிட்டார். மறுநாள் படகில் எங்கேயோ போக வேண்டிய வேலை அக்பருக்கு இருந்தது. அதனால் பீர்பாலை 8 மணிக்கே வர சொல்லி இருந்தார். 8 மணிக்கு வரவேண்டிய பீர்பால் 8:30 மணிக்கு நிதானமாக வந்தார். கையில் ஒரு துணிக்குள்ளே குழந்தை மாதிரி எதையோ வைத்து தட்டிக்கொண்டே வந்தார். உங்க குழந்தை அழுது கொண்டே இருந்தது. அதை சமாதானம் பண்ணி அழைத்து கொண்டு வந்ததால் லேட்டாகிவிட்டது என்று சொல்வார். அந்த துணிக்குள் அக்பர் தன்னுடைய குழந்தை இருக்கு என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் உண்மையில் அது ஒரு பொம்மை. பாதி வழி போய்க் கொண்டிருந்த பொழுது பீர்பால் துணிக்குள்ளே இருந்த பொம்மையை தண்ணீரில் தூக்கி போட்டு விடுவார். அக்பர் தன்னோட குழந்தையைத்தான் பீர்பால் தண்ணீரில் போட்டு விட்டான் என்று நினைத்து தண்ணீரில் குதித்து தேட ஆரம்பித்தான். கஷ்டப்பட்டு தேடி எடுத்தால் அது ஒரு பொம்மை. அக்பருக்கு பயங்கர கோபம் வரும். நீ என்ன வேலை செஞ்சிருக்க? நான் என் குழந்தையைத்தான் தூக்கி போட்டு விட்டாயோ என்று நினைத்து பயந்து தண்ணீரில் குதித்தேன் என்று கத்துவார். அதற்கு பீர்பால், நீ ஒரு சக்கரவர்த்தி, உனக்கு வேலை செய்ய நிறைய சிப்பாய்கள் இருக்கிறார்கள். நான் கூடவே இருக்கிறேன். எங்களில் யாரையாவது தண்ணீரில் குதித்து எடுக்க சொல்லியிருக்கலாமே, நீங்கள் ஏன் குதித்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அக்பர், நான் 7 வருடங்கள் தவமிருந்து பெற்ற மகன், அதனால் தான் நானே குதித்தேன் என்று சொன்னான். அதற்கு பீர்பால், கடவுள் கூட அப்படித்தான். இந்த சம்சார சாகரத்தில் தன்னுடைய குழந்தைகள் மூழ்கி விடுவார்களோ என்ற பயத்தில் தானே நேரடியாக குதித்து கரை சேர்க்க ஆசைப்படுகிறான். அந்த அளவிற்கு கடவுள் நம்மை நேசிக்கிறான். இதுதான் எங்கள் இந்து மதத்தின் அவதார தத்துவம் என்று சொல்வான். இதுதாங்க உண்மை. கடவுள் அந்த அளவிற்கு நம்மை நேசிக்கிறார். நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் கடவுள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இந்த உண்மை புரிந்தால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.